Hi everyone. மாணவர் ஒருவர் சுகவீனமுற்ற நிலையில் மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் அந்த மாணவனுக்கு வைத்தியர் மருந்து வழங்க மறுத்த சம்பவம் ஒன்று மாவனல்லை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. மாணவனின் பேக்கை அணிந்து வருமாறு முதலிலே கூறப்பட்ட நிலையில் மீண்டும் அதிபரின் கடிதம் கொண்டு வந்தால் மாத்திரமே மருந்து வழங்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவனின் சிகிச்சைக்காக மீண்டும் பதினான்கு கிலோமீட்டர்கள் மாவனல்லை வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை முகமது ரிஸ்வான் என்பவருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே மாணவர்களுக்கு மருந்து வழங்க அதிபரின் கடிதம் அவசியமா? ஏன் இந்த மாணவனுக்கு மருந்து வழங்க மறுக்கப்பட்டது? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பொதுவாக அரச வைத்தியசாலைகளில் மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுவது வழமை. மாணவர்கள் பாடசாலை சீருடை அணிந்து வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்களுக்கே சிகிச்சை முதலில் வழங்கப்படும். அதன் பின்னரே அடுத்தவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படும். இவ்வாறான நிலையில் மாவனல்லை ஹெம்மாத்தகம பிரதேசத்திலே நேற்று ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நான்காம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் சுகயீனமுற்றுள்ளதாக மாணவனின் பெற்றோருக்கு பாடசாலையிலிருந்து வகுப்பாசிரியர் அழைப்படுத்து கூறியுள்ளார். அதன் பின்னர் பாடசாலைக்கு சென்ற மாணவனின் தந்தையான முகமது ரிஸ்வான் என்பவர் மாணவனை அழைத்து கொண்டு ஹெம்மாத்தகம அரச வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். அதன் பின்னர் முதலிலே பதிவுகள் செய்யப்பட்டதன் பின்னர் வைத்தியரிடம் சிகிச்சை பெறுவதற்காக சென்றுள்ளார். பெண் வைத்தியர் ஒருவரே அங்கே இருந்த நிலையில் முதலிலே மாணவனின் பேக் எங்கே என்று கேட்டுள்ளார். பேக்கை சுமந்து வர முடியாது, மாணவன் சுகயீனமுற்றுள்ளார், அவரால் சுமக்க முடியாது என தந்தை கூறியுள்ளார். திருவிலிலே பேக் வைக்கப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. என்றாலும் பேக்கை எடுத்து வருமாறு டாக்டர் கூறியதற்கு அமைய மீண்டும் சென்று பேக் எடுத்து வரப்பட்டுள்ளது. மீண்டும் குறிப்பிட்ட வைத்தியர் அதிபரின் கடிதம் கொண்டு வந்தால் மாத்திரமே சிகிச்சை வழங்க முடியும் என கூறியுள்ளார். இந்த சட்டம் அமுலில் இருக்கின்றதா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. மாணவர்களுக்கு முதலில் சிகிச்சை வழங்க வேண்டிய நிலையில் மாணவன் புறக்கணிக்கப்பட்ட நிலையே ஏற்பட்டுள்ளது. மீண்டும் பாடசாலைக்கு சென்று அதிபரிடம் கடிதத்தை பெற்று மீண்டும் வைத்தியசாலைக்கு வந்து வழங்குவதற்கு தாமதமாகலாம். அதே போன்று கடிதத்தை வழங்கியதன் பின்னரும் குறிப்பிட்ட வைத்தியர் வேறொரு காரணம் கூறலாம் என்று அஞ்சிய மாணவனின் தந்தையான முகமது ரிஸ்வான் தனது மகனை அழைத்து கொண்டு ஹெம்மாத்தகம பிரதேசத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாவனல்லை அரச வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். அங்கே மாணவனை பரிசோதித்து மருந்தும் வழங்கப்பட்டுள்ளது.
எனவே ஹெம்மாத்தகம வைத்தியசாலையில் இருந்த பெண் வைத்தியர் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டார் என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. மாணவர்களுக்கு சிகிச்சை வழங்கும் பொழுது அதிபரின் கடிதம் அத்தியாவசியமா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. என்றாலும் இவ்வாறான நடைமுறைகள் இலங்கையில் இல்லாத பொழுது ஏன் இவ்வாறு இந்த வைத்தியர் நடந்து கொண்டார் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக மாணவனின் தந்தை முகமது ரிஸ்வான் குறிப்பிடும் பொழுது, எனது தொழில் ஆட்டோ ஓட்டுவதே, இந்த நிலையிலே பாடசாலையிலிருந்து ஆசிரியர் கூறியதற்கு அமைய வைத்தியசாலைக்கு சென்ற நிலையிலும் தனது மகனுக்கு மருந்து வழங்கப்படாத நிலை ஏற்பட்டதாக கூறியிருந்தார். எனவே இவ்வாறு சாதாரணமான மனிதர்களிடம் வைத்தியர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. சரியான புரிந்துணர்வு இன்றி வைத்தியர்கள் இவ்வாறு நடந்து கொள்கின்றார்களா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது. எனவே இலங்கையில் இவ்வாறானதொரு சட்டம் பின்பற்றப்படுகின்றதா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது. என்றாலும் அனைத்து வைத்தியசாலைகளிலும் மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வைத்தியர்கள் பரிசோதித்து மருந்துகள் வழங்கப்படும் செயற்பாடு தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. என்றாலும் இவ்வாறான ஒரு சில வைத்தியர்களின் செயற்பாடுகள் காரணமாகவே வைத்தியர்களின் செயற்பாடு காரணமாகவே வைத்தியத்துறையில் சுகாதாரத்துறையில் அதிகமானவர்களின் விமர்சன பார்வைகளும் ஏற்படுகின்றது. எனவே சினிமாக்களில் காட்டப்படும் அரச வைத்தியசாலைகளை போன்று இலங்கையிலும் இந்த வைத்தியசாலையின் செயற்பாடு, இந்த வைத்தியரின் செயற்பாடு காணப்படுகின்றதா என்ற கேள்வி எழும்புகின்றது. எனவே இந்த பிரச்சினை தொடர்பாக சுகாதாரத்துறை ஒழுங்கான விசாரணைகள் நடாத்தப்பட்டு ஏன் இந்த மாணவனுக்கு மருந்து வழங்கப்படவில்லை, வைத்தியர் ஏன் இவ்வாறு புறக்கணித்தார், அதிபரின் கடிதம் ஏன் கொண்டு வர வற்புறுத்தப்பட்டது என்ற பல கேள்விகளும் எழும்பியுள்ள நிலையில் ஏன் இந்த சம்பவம் நடந்தது என்பது தொடர்பாக விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும். சுகாதாரத்துறையின் விசாரணைக்கு அமைய வைத்தியரின் பக்கத்தில் பிழைகள் காணப்படுமாக இருந்தால், வைத்தியர் பிழை செய்திருந்தால் அவருக்கான சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அல்லது இதன் உண்மை தன்மைகள் என்ன என்பது தொடர்பாகவும் சுகாதாரத்துறை மக்களுக்கு தெளிவினை வழங்க வேண்டும். இல்லை என்றால் இது மிக பெரும் அநீதியாகவே காணப்படும். நான்காம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவனுக்கு நிகழ்ந்த அநீதியாகவே காணப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம் சுகாதாரத்துறை இதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பார்களா என்பதை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.